வெற்றி விநாயகா போற்றி. மஞ்சள் மன உடையவளே, மனமிறங்கி அருபவளே, குங்குமத்தால் வரமளிக்கும் குணமிருந்த நாயகியே, எங்கேயும் நிறைந்தவளே, பட்டு சேலை பளபளக்க, குங்குமம் போட்டு ஜொல்ஜொலிக்க, கூந்தலில் மல்லி மணமணக்க, காதில் தோடு மினுமினுக்க, கையில் வளையல் கலகலக்க, கையில் காவி கொடி ஏந்தி, கையில் தீச்சட்டி ஏந்தி, சிம்ப வாகனத்தில் பவனி வருகிற தாயே, அன்னையே, பராசக்தி, பாரத தாயே, உங்களது பொற்பாதம் வணங்கி என் உரையை தொடங்கினேன் அம்மா. இந்து திருக்கோயில் கூட்டமைப்பில் மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது இந்து திருக்கோயில் கூட்டமைப்பில் மாநில அவைத்தலைவராக ஒரு அம்மையார் தேர்வு செய்துள்ளார். அவர்களை பற்றி சில விளக்கத்தை நான் தங்கள் முன் தெரிவிக்க முன்வந்துள்ளேன். அந்த மாநில அவைத்தலைவர் யார் என்றால், சேலத்தில் அம்பாளா வந்து எல்லாருக்கும் ஆசைகளை வழங்கி போதுமான அளவுக்கு வரத்து அள்ளி கொடுக்கின்ற அம்பாள் மதுரக்காளி மதுரா அம்மாவை பற்றி நான் பேசுகின்றேன். இந்த அம்மாவை பற்றி நான் ஒரு சில நபர்களிடம் அரசு துறையிலே நான் விசாரிக்கும் போது உண்மைக்கும் நேர்மைக்கும் செயல்படுற அம்மா என்று எனது கவனத்தில் கொண்டு வரப்பட்டது. எந்த வாக்கு சொன்னாலும் அத்தனையும் உண்மையான வாக்கு, பொய் இல்லாத வாக்கு. மக்கள் எல்லாம் இந்த அம்மையார் மேலே அளவுக்கு அதிகமாக அன்பு வைத்து இருக்கிறார்கள் என்று என்னை தெரிவிக்கப்பட்டது. உடனே நான் அந்த அம்மாவோட அலைபேசியில் தொடர்பு கொண்டேன். தொடர்பு கொண்டப்ப அந்த அம்மா உண்மையாக சொல்லக்கூடாது, ஒரு தெய்வத்திடம் பேசினபடி எனக்கு தோன்றப்பட்டது. அழகான அந்த மழலை பேச்சு, அந்த கம்பீரமான தோரணை, நான் பார்த்துக்கிறேன், நான் இருக்கின்றேன், அந்த தெய்வமே என் கூட வந்து ஒரு அருளாற்றை புகுத்தின மாதிரி ஒரு நேர்காணல், இதெல்லாம் மறக்க முடியாது. அம்மையார் மாநில இந்து திருக்கோயில் கூட்டமைப்பில் மாநில அவைத்தலைவராக அம்மையார் பொறுப்பேற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு என் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அம்மையார் அம்மா வாழ்க, உங்களோட புகழ் வாழ்க, உங்களோட பெயர். இந்து திருக்கோயில் கூட்டமைப்பை இனி எப்பொழுதும் 24 மணி நேரமும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். உங்களுக்கு தேவையான அனைத்து பாதுகாப்பு வசதி உள்பட இந்து திருக்கோயில் கூட்டம் செய்து தரோம். இது வந்து நான் பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். வாய்ப்பளித்த மாநில மாவட்ட பொறுப்பாளருக்கு, என் ஆசைக்கு எனக்கு அருள் செய்த அம்மையார் அன்னை மதுரகாளி அம்பாளுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்து, அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாத இந்து சொந்தங்கள் உடைமையடா, ஆறுலேயும் சாவு நூறுலேயும் சாவு, இந்து கலாச்சாரத்தையும் இந்து திருக்கோயிலும் பாதுகாப்பது என் கடமையை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம்.